எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு என் துணியெல்லாம் துவைச்சு போட்டு நான் தூங்கும் போது இப்படி இப்படி கைவிடாம விசிறி என்னெல்லாம் பண்ணிருப்பாரு. எவ்வளோ இறக்கம் குணம் இருந்தா இந்த மனுஷன் எனக்கு அத்தனை வேலையும் பண்ணிருப்பாரு. இந்த மாதிரிலாம் யாராவது இருப்பாங்களா? இருப்பாங்க. இதோ இவரால இவரால மட்டும்தான் இப்படியெல்லாம் இருக்க முடியும். தேளை காப்பாத்தின சாமியார் கதை தான் ஞாபகத்துக்கு வருது. இதெல்லாம் கதைக்கு தான் உதவும், நிஜத்துல நடக்கவே நடக்காதுன்னு தான் நினைச்சேன். ஆனா இது நிஜத்துலயும் நடக்கும்னு நிரூபிச்சு காமிச்ச மனுஷன் இவர். ஒரு மணி நேரத்துக்கே எனக்கு கை இப்படி வலிக்குதே. தினந்தோறும் டார்ச்சர் கொடுத்து வார்த்தைகளை கொட்டி அப்படிலாம் இருந்த ஒரு பொண்ணுக்கு விசிறி விட்டாரே. இவரெல்லாம் ஒரு மனுஷனா இல்ல சாமியான்னு எனக்கு நினைக்க தோணுது. நான் பாத்ரூம் எழுந்து போனது கூட தெரியாம அவர் பாட்டுக்கு விசிறிட்டு இருந்தார் பாருங்க. அப்பதான் உலகத்துல இப்படிலாம் கூட அன்பு இருக்குன்னு எனக்கு உணர வச்சாரு. இவர் மேல நான் வச்சிருந்த தப்பான எண்ணத்தை இவரோட அன்பாலதான் மாத்தினாரு. என்ன ஒரு மனுஷியா அவரோட பிரியத்தாலேயே என்னை மாத்திருக்காரு. இவ்வளவு அன்பையும் காட்டிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஒரு பச்சை குழந்தையாட்டும் தூங்கிட்டு இருக்காரு பாருங்க.
அப்போ உங்க பிரேக்கிங் பாயிண்ட் ஒரு விசிறால வந்துச்சுன்னு சொல்லுங்க.
<laughs>
சரிம்மா, நான் பக்கத்து ஹோட்டல்லேருந்து இட்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆறிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. ஒரு பத்து நிமிஷம் உங்க லவ்வர் பாய் அப்படியே விட்டுட்டு வந்து உங்க வயிறை நிரப்பிக்கோங்க. வாங்க. ஹலோ, நீங்க சாப்பிட்றதுக்குள்ள அவன் ஒன்னும் வேர்வையில உருகி கரைஞ்சிட மாட்டான். இதே ரூம்ல காத்து கூட இல்லாம பத்து நாள் சம்மர்ல தூங்குனவன் தான் அவன். பத்து நிமிஷம் விசிறி இல்லாம தூங்கட்டும், வந்து சாப்பிடுங்க.
ம்
வாங்க.
ம் இந்த ஜென்ஸே இப்படிதான், கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம பேசுவாங்க. சரி, நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் ஃபுல்லா சாப்பிட்டேன், நீங்க சாப்பிடுங்க. புடிங்க, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஹலோ, நீங்க சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள உங்க ஆளை ஒன்றும் காக்கா தூக்கிட்டு போயிடாது. சாப்பாடை பார்த்து சாப்பிடுங்க. சாம்பாருக்கு பதிலாக தரையை தொட்டுட்டு இருக்கீங்க. நீங்க சாப்பிட்டு முடிங்க, அவன் தூங்குவான்.
Sorry, I'm late. நடராஜங்க.
ஆ இல்லை, வந்துடுவார் இப்போ.
ஓகே.
வை.
தேவி ஃபோன் பண்ணாலா? ஏதாவது தகவல் உண்டா?
இல்ல மாமா, நான் தான் ஃபோன் பண்ணேன். எந்த பிரச்சனையும் இல்ல, மாப்பிள்ள மதனா தான் இருக்காருன்னு சொன்னான்.
ஐ சி.
தேவியை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம் மாமா. அவ சரியான முடிவு தான் எடுத்திருக்கா. மதனையும் அவளே நல்லா பாத்துக்குவா.
எனக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சுமா. மதன் பேச்சை கேட்ட உடனேயே எப்போ ஒரு புதுசாக உற்சாகம் வந்த மாதிரி அவனை அழைச்சிட்டு போனாலோ அப்போவே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. அவள் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது ஆண்டவனை வேண்டிக்கிட்டா பாரு. I think ஆண்டவன் மேலே கருணை காட்டிட்டான்னு நினைக்கிறேன். God should keep them happy. ம்
பெரியப்பா, மதன் மாமா எவ்வளோ தெளிவாக பேசினார் பார்த்தீங்களா? இந்த மைண்ட் செட்டோடவே அவர் இருந்துட்டாருன்னா அவருக்கு சீக்கிரமே குணமாயிடுன்னு நினைக்கிறேன்.
ஆகும்பா, ஆகும். எது நடக்குதோ இல்லையோ, மதனோட பேச்சை கேட்டப்புறம் தேவிக்கு ஒரு புது நம்பிக்கை வந்திருக்கு. அதனால எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். இன்ஃபேக்ட் மதனோட ரூமில் நடராஜன் மைக் செட் செட் பண்ணதும் எனக்கு ரொம்ப கோபம் வந்தது. பிடுங்கி எரிஞ்சிடலாமான்னு பார்த்தேன்.
அதனால என்ன பெரியப்பா, அப்பா எதை நினச்சி மைக் செட் பண்ணாரோ தெரியல.
ஆனால் அது தேவிகா விஷயத்தில் நல்லதில் தானே முடிஞ்சிருக்கு. எப்படி நாரதர் கழகம் நன்மையில் முடியும்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி நடராஜர் கழகமும் நன்மையில் தான் முடிஞ்சிருக்கு.
இதுவும் வேண்டி இருக்கு மாமா. மாப்பிள்ள தன்னை அறியாம உண்மையெல்லாம் சொல்ல கேட்டப்போ தேவி எவ்ளோ அழுதா பாத்தீங்களா? மாப்பிள்ள சொன்ன மாதிரி வெளியில தான் என் புள்ள முள்ளு மாதிரி இருக்கா, உள்ள அப்படியே சக்கரை கட்டிதான்.
ம், இப்போ மெச்சுப்பாங்க. ஆனால் அக்கா போனப்போ நீங்கள் தானே தடுக்க போனீங்க.
அதுக்காக போறேன்னு சொல்ற புள்ளைய அப்படியே விட்டுட முடியுமா? உடம்பு சரியில்லாத மாப்பிள்ளைய வச்சுக்கிட்டு அவ எவ்ளோ கஷ்டப்படுவாளோன்னு எனக்கு கவலையா இருக்காதா? உனக்கு என்னவோ கிண்டலா இருக்கு. ஆனா என் புள்ள மாதிரி எங்கேயுமே வராது. மாப்பிள்ள பேச்ச கேட்டதும் எவ்ளோ வேகமா கிளம்புனா பாத்தீங்களா? கார் வேணா, ஏசி வேணா, ஏன் இந்த சித்தி கூட வேணான்னு சொல்லிட்டு மாப்பிள்ள கூட கிளம்புனாலே பாத்தீங்கல்ல? அதான் அதான் என் பொண்ணு. என் தங்கம் எங்க இருந்தாலும் நல்லா இருப்பாடா. அவ நல்ல மனசுக்கு அவ பெரு வாழ்வு வாழ்வாடா. கல்லுப்பட்டி ஜோசியர் சொல்லிருக்காரு, நீங்கெல்லாம் எதிர்பார்க்காத வாழ்க்கைய அவ வாழ போறான்னு. அது சரியாதான் போச்சு. எப்படியோ அந்த மகமாய் என் புள்ள கூட இருந்து அவ கஷ்டப்படாம பாத்துக்கிட்டா அதுவே எனக்கு போதும்.
அத்தை, எதுக்கு எதுக்காக கண் கலங்கணும்? கவலையை விடுங்க. தேவிய மதன் ரொம்ப நல்லா பாத்துக்க தான் போறாரு.
ம்.
தேவியை புகழ்ந்து மதன் என்னெல்லாமோ வார்த்தை சொன்னாம்மா. ஆனா அதெல்லாம் விட அவளை நெருப்புன்னு சொன்னான் பாரு, அப்பதான் எனக்கு ஒன் ஞாபகம் வந்தது. நெருப்புன்னு அவன் சொன்னது அவளோட நல்ல குணத்தை பத்தி. உன்னால் அவளை அடக்கமாக வளர்க்கத்தான் முடியல, அது யாராலையும் முடியாது. ஆனா என் பொண்ணை ஒழுக்கமாக வளர்த்ததுக்கு நீதாம்மா முக்கிய காரணம்.
ஒரு புள்ளனாலும் ஒழுக்கமா வளர்த்திருக்கனே, உண்மையிலேயே அப்பவும் சரி இப்பவும் சரி எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு மாமா.
என்ன?
இல்லை போதும்.
ஏண்டா, ஏன் என்னாச்சு? உன்னை யார் என்ன சொன்னா?
இல்லை இல்லை அதில் ஒன்றும் இல்லை, இது வயிறு ஃபுல்லாகிடுச்சு. நான் நான் மேலே போகிறேன்.
<laughs> கவனிச்சியாம்மா, தப்பி தவறி கூட யார் அவனை ஒழுக்கம் இல்லாதவன் நான் சொல்லிடக்கூடாதுன்னு எவ்வளோ சென்சிட்டிவிட்டி வந்திருக்கு பார்த்தியா? That's a good thing.
ஏன் பெரியப்பா, அக்கா ஒழுக்கமாக வளர்ந்ததுக்கு அம்மா தான் காரணம்னா அப்போது அண்ணன் இப்படி வளர்ந்ததுக்கு அப்பா தானே காரணம்?
Don't be stupid.
டேய் ராஜேஷ், பெரியவங்கள மரியாதை எல்லாம் பேசக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? வாயை மூடிட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
ம், உடனே கோவம் வந்துருமே. இப்படி எல்லா விஷயத்திலும் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தான் அவர் கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் ஆடிட்டு இருக்காரு.
ஏண்டா, உனக்கு தான் வயசாயிடுச்சுல்ல, நீ கேட்க வேண்டியதானடா? அம்மாவை குத்தம் சொல்லிட்டு இருக்க.
கண்டிப்பாக கேட்பேன் பெரியப்பா. யாருக்கு அவர் பதில் சொல்கிறாரோ இல்லையோ, நிச்சயமாக ஒரு நாள் எனக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
தேவைதான் நட்ராஜனுக்கு இந்த மாதிரி ஒரு புள்ள தேவைதான். யாராவது கேட்கத்தானே வேணும். நீ கேட்க மாட்டேன், உனக்கு தைரியம் இல்லை. பையனாவது கேட்கட்டும். கவலைப்படாதம்மா, எல்லாம் சரியாயிடும்.
என்ன என்னங்க என்ன நீங்க கொஞ்சம் கூட சென்ஸே இல்லாம என் மேலெல்லாம் சாஞ்சு படுத்துட்டு இருக்கிறீங்க? என்ன நடக்குது? ராம், ஐயோ ராம், எங்கடா போன நீ? ராம், ராம் எங்கடா இருக்க? இங்க பாருங்க, கிட்ட வராதீங்க.
என்னடா என்னாச்சு?
என்னடா நாம எப்படா இங்க வந்தோம்? இந்த இந்த பொண்ணு எதுக்கு இங்க வந்திருக்கு? இவங்க ஏன் மேல சாஞ்சு தூங்கிட்டு இருக்காங்க? என்னடா இதெல்லாம் நியூசன்ஸா இருக்குடா.
சாரி ராமண்ணா, அவரு கதிரா இருக்காரு.
என்னது கதிரா இருக்காரா? இல்ல கதிரா இல்லாம வேற எப்படி இருப்பாங்க? என்ன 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 நினைச்சிட்டு இருக்கீங்க? டேய் ராம், என்னடா டேய், நான் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தது உண்மைதான். ஆனா அதுக்காக என்ன டிஸ்சார்ஜ் பண்ணி ஓ ரூமுக்கு எதுக்குடா என்ன கூட்டு வந்த?
டேய், இது நம்ம ரூம்டா.
நம்ம ரூமா? ஓ ரூமு. என் ரூமுக்கு போயிருக்கலாம்ல, எதுக்கு இங்க வந்தோம்?
அது ஹாஸ்பிட்டல்ல நீ இருக்க முடியாதுன்னு பிடிவாதமா இருந்த, அதனால தான் என் ரூமுக்கு வந்தோம். இங்க பாரு, இங்க வா, இந்த பாரு, உனக்கு பிடிச்ச போட்டோஸ்லாம் இங்க ஒட்டி வச்சிருக்கேன் பாத்தியா? இதையும் உன் ரூம் மாதிரியே ஃபீல் பண்ணிக்கோ.
சரி சரிடா, இங்க பாருடா, நீ வந்து என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். உனக்கு என் மேல எல்லா உரிமையும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லுது. ஆனா அதுக்காக வந்து என்ன கேட்காம நீ என் ரூம் இங்க ஷிஃப்ட் பண்றதுலாம் ரொம்ப தப்புடா. சரி, நம்ம இங்க வந்தா இந்த பொம்பளை, இந்த நர்ஸ் எதுக்கு இங்க வந்துச்சு?
பொம்பளையா?
இவங்களுக்கு என்ன வேலை இங்க? அனுப்பு அனுப்பு, முதல்ல அனுப்பு, போசல் வெளியில போசல் உங்களை இங்க இருந்து.
ஏ இல்ல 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 ராமண்ணா சொல்லுங்க. நான் நான் இங்க இருந்தெல்லாம் போக முடியாது.
என்னது போக மாட்டியா? அப்படியே போட்டனா பாரு.
ஆ போ.
டேய்
என்ன ராமண்ணா சோமண்ணான்ட்டு, ஆ பெரிய அண்ணன் தங்கச்சி, அப்படியே கூட பிறந்த உறவு முறை பேசுறீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க மனசுல? ஆ ரொம்ப ஓவரா பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏய் டேய் மச்சான், அது அது நான் ஹாஸ்பிட்டலில் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லாம மறைச்சிட்டேன் மச்சான்.
தூங்குற என் மேல சாஞ்சிட்டு. என்ன எதை மறைச்ச?
அது வந்து இவங்க கூட பிறந்தவங்களான்னு கேட்டியல்ல, கூட பிறக்கல தான், ஆனாலும் இவங்க என் தங்கச்சி தான்.
தங்கச்சியா?
ஆ
என்ன திடீர்னு தத்து எடுத்துக்கிட்டியா?
டேய், ஃப்ளோவில் சொல்ல விடுறா. உண்மையிலே இவங்க எனக்கு தங்கச்சி தான்.
என்னடா உளர்ற? டேய், முட்டாள் மாதிரி பேசுறியடா. ஏண்டா எத்தனை வருஷமா நான் உனக்கு ஃப்ரெண்டா இருக்கேன். டேய், உன் குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் எனக்கு தெரியும். நான் இவங்களை அதுல பார்த்ததே கிடையாது. என்ன கதை விடுற நீ?
அது இல்ல மச்சான், என் ஃபேமிலியில் எல்லாரையும் உனக்கு நல்லா தெரியும். ஆனா என் அம்மாவோட ஒன்று விட்ட தங்கச்சியை பற்றிலாம் உனக்கு ஒன்றும் தெரியாது.
ஒண்ணு விட்ட தங்கச்சின்னா உனக்கு சித்தியா?
ஆமா, சித்தி தான். அந்த சித்திக்கு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு பிறந்து அந்த பொண்ணுக்கு தேவின்னு பேர் வச்சா அந்த பொண்ணு எனக்கு என்ன வேணும்?
ஐயோ,
ஏ, என்ன பேர் வச்சா என்னடா, சித்தி பொண்ணு எனக்கு தங்கச்சி தானே.
ஆ ஆ ஆ
இவங்க தான் அந்த தங்கச்சி.
ஆ ஆமா ஆமா, ஆ தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. ஆ ஆ
ஏண்டா உன் குடும்பத்தை ஜாடையிலே இல்லையடா.
அது இல்ல மச்சான், எங்க சித்தியோட வீட்டுக்காரு, அதான் எங்க சித்தப்பா, அவரு நல்லா தக தகன்னு ரோஸ் கலர்ல இருப்பாரு. இந்த தங்கச்சி அவங்க அப்பா கலர்ல அழகா இருக்காங்க.
ஆ கரெக்ட் கரெக்ட். ஆ என் ஃபேமிலியில கூட இப்படிதான் இல்லை.
சரி சரி, நீ கிட்ட வராதம்மா, தள்ளி நில்லு.
ஆ ஆ சரி.
ஐயோ தலை சுட்டுதே. சரி ஓகே. அப்படி அப்படி உங்க உன் தங்கச்சின்னா நீ வந்து இத ஹாஸ்பிட்டலே என்கிட்ட சொல்லிருக்கலாமே, நீ ஏன் சொல்லல?
ஏய், நான் தான் அங்க சிஸ்டர் சிஸ்டர்னு இவங்களை கூப்பிட்டுட்டு இருந்தேனே, நீ தான் கவனிக்கல.
என்னடா உளர்ற? நர்ஸை எல்லாருமே சிஸ்டர் தாண்டா கூடுவாங்க.
நீ அப்படி நினைச்சிட்டியா? ஆனா நான் கூப்பிட்டது அந்த சிஸ்டர் இல்ல மச்சான், இந்த சிஸ்டர்.
ஆ
ஐயோ ஒண்ணும் புரியல. சரி இப்படி வா, போன் கொடு.
எதுக்கு
பாரதி கிட்ட பேசணும்டா. டேய், நான் இங்க வந்தது தெரியுமா?
தெரியும் தான் நினைக்கிறேன்
லுக், இங்க பாரு, அவள் சொல்லியிருக்கா நான் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கணும்ட்டு. அவளுடைய பேச்சை கேட்காம அவளுடைய பர்மிஷன் இல்லாம என்னால இங்கெல்லாம் தங்க முடியாது. நீ போனை கூட, நான் அவகிட்ட பேசியாகணும்.
மச்சான். பாரதி சொல்லாம நான் இங்க ஒன்னு அழைச்சிட்டு வருவேனா?
ஏண்டா தெரியுமான்னு கேட்டபோது தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சந்தேகமா சொன்னேன். இப்ப இப்படி சொல்ற, என்ன எதை நம்ப சொல்ற?
அது அது இங்க வா. இவங்க இவங்க எனக்கு தங்கன்னு தெரியும்னு நினைக்கிறேன்னு சொன்னேன்.
என்னடா நான் ஒன்னு கேட்கிறேன், நீ ஒன்னு சொல்ற. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவ புருஷன் கூட இல்லாம உன் ரூம்ல ஏன்டா உன் கூட இருக்கா? சரி, இவங்க எங்க இருக்கிறது உங்க புருஷனுக்கு தெரியுமா?
அந்த பரதேசிக்கு எல்லாம் தெரியும்.
அண்ணா சும்மா பரதேசின்னு சொல்லாதீங்க.
பாத்தியா அவங்க வீட்டுக்காரு மேல எவ்வளவு பாசமா இருக்காங்கன்னு? திட்டினோடனே எவ்வளவு கோவம் வருது பாரு.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் காஃபி கொண்டு
ஆ.
ஹலோ ஹலோ ஹலோ, இங்க பாருங்க, நீங்க நர்ஸ் தான்.
வந்துடுறேன்.
காஃபி போடுறதுலாம் வந்து உங்க வேலை ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு வெளியில போய் குடிச்சிக்க தெரியும்.
இல்ல இல்ல சரி, நர்ஸு தான், ஆனா அண்ணனுக்கு தங்கச்சில, அதான் காஃபி போட்டு.
ஆ, உங்க அண்ணன் தங்கச்சி பாசம்னா அதை அந்த ஏரியாவோட வச்சுக்கோங்க. என் ஏரியாக்குள்ள வந்து கிராஸ் பண்ற வேலைலாம் வச்சுக்காதீங்க, எனக்கு அது பிடிக்காது. என்னடா இவங்க, நான் தூங்குறேன் சென்ஸே இல்லாம என் மேல சாஞ்சிட்டு இருக்காங்க, டீசன்சி இல்லாம. என்ன பொண்ணுடா இது? இங்க பாரு, எனக்கு வந்து இந்த மாத்திரை போட்டதுனால தலை ரொம்ப சுத்துது. நான் போய் காஃபி சாப்பிடணும். ஆமா, இது உன் தங்கச்சி தானே?
ஆ
உன்னோட வயசுல சின்ன பொண்ணு தானே?
ம் ஆ
அப்புறம் எதுக்கு வாங்க போங்கன்னு கூப்பிடுற?
இல்ல மச்சான், அவங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே. அதுக்கப்புறமும் நான் எப்படி இவங்களை பழைய மாதிரி வா பொண்ணு கூப்பிட முடியும்? மாப்பிள்ளை கோச்சிக்க மாட்டாரு. இன்னொன்னு தெரிஞ்சுக்க, எங்க குடும்பத்துல எல்லாம் பொண்ணை கட்டி கொடுத்துட்டா வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும், அதான் மரியாதை. சரி மச்சான், நீ கடைக்கு போ, நான் கொஞ்சம் பேசிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரேன், போ.
ஐயோ, உங்க குடும்ப வழக்கம் எனக்கு எதுவும் புரியல. சரி, நான் வெயிட் பண்றேன், வா.
ஆ
ஐயோ ராமண்ணா தனியா போறாரு.
தேவிமா, இந்த ஏரியா நம்ம ஏரியா தான், விடுங்க, எல்லாரையும் நல்லா தெரியும்.
இல்ல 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 வேணாம் வேணாம், எனக்கு பயமா இருக்கு, நான் வேணா கூட போறேன்.
ஐயோ, ஏன் அவன் அப்படியே ஓடி போறதுக்கா? பொறுமையா இருங்க, அவனை டீ சாப்பிட வச்சு நானே கூட்டிட்டு வரேன். ஐயோ
ஆண்டவா, ஒரு நாள் சமாளிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கே. ம். ம். ஓ.
Ninety three point five Suryan F M கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க.
டைரக்டர் தம்பி, உங்கள் படம் எப்போ தான் ரிலீஸ் ஆகும்?
அதெல்லாம் ஆவறப்ப அவன போங்கண்ணே, போய் வேலையை பாருங்க, போங்கண்ணே போங்கண்ணே.
ஐயா சாமி, நீ இங்கே தான் இருக்கியா? கொஞ்சம் கேப் விட்டாலே திக்கு திக்குன்னு இருக்குடா மச்சான். அண்ணே ஒரு டீண்ணே.
ஆ,
டேய், இப்படி வந்து உட்காரு.
என்ன இங்கேயே சொல்லு.
டேய், நான் நான் பேசுறது வேற யார் காதுலயாவது விழுந்தா உன் கௌரவம் தான் காத்துல பறக்க உனக்கு பரவாயில்லையா? வந்து உட்காரா.
இரு வரேன், தேவையில்லாம டென்ஷன் ஆகாத, டீயை கொடுங்கண்ணே.
இந்தாங்க தம்பி, உட்காருங்க தம்பி.
சொல்லு மச்சான்.
என்ன குடும்பம்டா உன் குடும்பம், சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு.
என்னடா என் குடும்பத்தில் இருக்கிற?
பின்ன பொண்ணாடா வளர்த்து வச்சிருக்கீங்க.
கதிர்.
என்ன கதிர்? இந்த பாரு, நான் வந்து சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. ஏ, நீ தப்பா எடுத்துட்டாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாதா மச்சான். உன் தங்கச்சியுடைய கேரக்டர் சரியில்லை, என்னால வந்து உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியல.
டேய் என்னடா சொல்ற, ஏன் தங்கச்சியா?
ஆமா, அந்த குண்டு நர்ஸ் உன் தங்கச்சி தானே?
ஆமா ஆமா
டேய், உன்னை தாண்டா கேக்குறேன்.
ஆமா மச்சான், ஆமா ஏன் தங்கச்சி தான்.
ஏண்டா பொண்ணாவோட வளர்த்து வச்சிருக்கீங்க?
டேய் அவங்க சொக்க தங்கம்டா, உன்னை என்ன செஞ்சாங்க?
அவங்க என்ன, அவங்க பெரிய, அவங்க பெரிய மரியாதை வேண்டி கிடக்கு அவளுக்கு.
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம காலையில நான் கண்ணு முழிச்சு பாக்குறேன், அந்த பொண்ணு என் நெஞ்சு மேல சாஞ்சு தூங்கிட்டு இருக்குது.
அவ்வளவுதானே?
டேய் டேய், என்னடா நீ ஒரு அண்ணன் மாதிரியாடா பேசுற?
என்ன தப்பு? டேய், அவங்க ராத்திரி பூரா தூங்காம உனக்கு விசிறி விட்டுட்டே இருந்தாங்கடா. ஏதோ அந்த அசதியில ஓ நெஞ்சு வசதியா இருந்துச்சு, படுத்து தூங்கிட்டாங்க.
டேய் மானம் கெட்டவனே, மானம் கெட்டவனே, அவ உன் தங்கச்சிடா.
இப்ப யாரு இல்லைன்னு சொன்னது?
டேய் எப்படிடா உன்னால இதை ஜஸ்ட் லைக் தட்னு எடுத்துட்டு பேச முடியுது? காலங்காத்தால நான் கண்ணு முடிச்சு பாக்குறேன், அப்படியே பதறி போயிட்டேன். அவ வந்து என் மேல சாஞ்சு தூங்கிட்டு இருக்கிறான். நான் வந்து அப்படியே கத்தி கலாட்டா பண்ணிட்டேன். ஆனா அவ கொஞ்சம் கூட பதட்டப்படல. டேய் வெக்கமே படலடா.
புதுசா இருந்தா வெக்கம் வரும்.
என்னது புதுசா இருந்தாவ? என்னடா சொல்ற?
ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை.
டேய் இத பாரு, ஒன்னு தெரிஞ்சுக்க, அவ என்ன பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கிறா, அவ மனசுல என்ன அபிப்பிராயம் இருக்கா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா நான் இப்படித்தான் வாழ்க்கையை வாழணும்னு ஒரு கொள்கையோட வாழ்றவன். கற்புங்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுன்னு நினைக்கிறவனா. என்ன தொடுறதுக்கும் என் மேல சாயறதுக்கும் என் பாரதி ஒருத்திக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. சொல்லி வை அந்த குண்டு நர்சுகிட்ட. இன்னொரு தடவை இந்த மாதிரி நடந்துகிட்டா நான் உன் தங்கச்சி கூட பார்க்க மாட்டேன், அடிச்சு பல்ல கட்டிட்டு சொல்றேன்.
ஏ டேய் டேய் டேய், ரொம்ப கொதிக்காத. என் தங்கச்சிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. என் மச்சான் பேரு மதன்.
என்னடா நினைச்சிட்டு இருக்கா அவ மனசுக்குள்ள? கல்யாணம் ஆகி அவளுக்கு புருஷன் இருக்கும்போது இன்னொரு ஆம்பளை மேல சாஞ்சு தூங்குறானா? ஏன்டா இது அவ புருஷனுக்கு பண்ற துரோகம் இல்லையாடா?
டேய், உன் கற்பா போயிடுச்சு. ரொம்ப பெருசா பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்க. டேய் கதிர், என் மச்சான் மதன் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? என் என் தங்கச்சி கூட அவரை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இத்தனைக்கும் மதன் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு பொண்ணை காதலிச்சு லவ் ஃபெயிலியர் ஆனவர்.
என்னது, ஒரு தடவை காதலிச்சு அந்த லவ் ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் காதல? எப்படிடா அப்படி ஒரு லவ் வர முடியும்?
முடியும்டா, நல்ல மனசு உள்ளவங்களால நிச்சயமா முடியும். தேவி மதனுக்காக நிறைய விட்டு கொடுத்துருக்காங்க. மச்சான், உனக்கு ஒண்ணு தெரியுமா? தேவி உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரி. ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்தை துச்சமா தூக்கி போட்டுட்டு மதன் தான் முக்கியம்னு இந்த வாடகை வீட்டுல வந்து இருக்காங்க.
ஆ, உன் தங்கச்சிங்கிறதுக்காக பெருசா அவ பெருமையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டாலே அது எது எப்படியோ. டேய், ஒரு நல்லவனுக்கு வாழ்க்கையில காதல்ங்கிறது ஒரு தடவை தான் வரும். முதல் காதல் தோத்து போய் இன்னொரு காதல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் காதலே கிடையாது.
சொல்லிக்கலாம், பிராக்டிக்கல் லைஃப்ல அனுபவிச்சவனுக்கு தான் இதெல்லாம் தெரியும். காலம் எதையும் மாத்து மச்சி. நீயே சொல்லியிருக்க.
ஆமா சொன்னேன்.
Ninety three point five Suryan F M.
சரி வா கிளம்பலாம், பாரதியை பார்க்கணும்.